Hi all dear cricket lovers, warm welcome to all. இன்னைக்கு டேல கடைசி குவார்டர் ஃபைனல் மேட்ச் யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா சௌரவ் சிசி விசஸ் வெற்றி சிசி. இதில் வந்து வெற்றி சிசி டாஸ் வான் பண்ணி பவுலிங் சூஸ் பண்ணியிருக்காங்க. சௌரவ் சிசிலேருந்து ரெண்டு பேட்ஸ்மேன் விக்கெட்டில் வந்துட்டாங்க. ஸ்ட்ரைக்கில் பிரகா இருப்பார், நான் ஸ்ட்ரைக்கில் நாகராஜ் இருப்பார். இந்த மேட்சை ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக பவுலர் மாறி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இந்த மேட்சுக்கும் சேம் ஃபார்மேட் தான். எட்டு ஓவர் மேட்ச், நாலு ஃபீல்டர் இன்சைட் the circle இருக்கணும். பால் நம்பர் ஒன் மாரி டு பிரகா. இங்கே ஃபர்ஸ்ட் பாலே நல்லா லைனில் எடுத்துகிட்டு வந்தார். இங்கே பீட்டன். பால் நம்பர் டூ, அங்கே ஒரு டிஃபென்ஸ் போய் ஒரு சிங்கிளாக மாத்துறாரு பேட்ஸ்மேன் பிரகா. Ball number three, good shot. ஒரு புல் ஷாட்டில் வெளியே கிளியர் பண்ணிச்சான் பார்த்தா கையிலே மாட்டிட்டாரு. அங்கே அட்டாக் பண்ணி சூப்பராக டேக் பண்ணியிருக்காரு. இங்கே ஏர்லேயே ஃபர்ஸ்ட் விக்கெட்டை லாஸ் பண்ணுறாங்க சௌரவ் சிசி. இங்கே பிரேக் த்ரூ கொடுக்க பவுலர் மாறி ஃபர்ஸ்ட் பிரேக் த்ரூ கொடுத்துருக்காரு. ஸ்ட்ரைக்கர் நியூ பேட்ஸ்மேன் நவீன் வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன் நல்லா cut shot, chance for good taken. அங்கே ஃபீல்டர் சூப்பராக டேக் பண்ணியிருக்காரு. இங்கே பேக் டு பேக் ரெண்டு விக்கெட்டை லாஸ் பண்ணுறாங்க சௌரவ் சிசி. மாறி ஃபர்ஸ்ட் ஓவரை ஒரு ட்ரீம் ஸ்டார்ட்னே சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே ரெண்டு விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காரு அவங்க டீமுக்கு. அவரோட விக்கெட்டில் ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் ஜவஹர் வந்திருக்காரு. ஹேட்ரிக் பால். இங்கே ஹேட்ரிக் பாலை டிஃபென்ஸ் ஆடி சிங்கிள் ஆடுறாரு batsman Jawahar. Last ball of the first over. இங்கே பாயிண்ட்ல தோட்டு விட்டுட்டு சிங்கிளோட பார்த்துருக்காரு. இங்கே ஜவஹர் கான். இங்கே ஒரு ரன் அவுட். கீப்பருக்கு நல்லா த்ரோ வீசினாரு. அதன் மூலியமா இங்கே ஒரு விக்கெட்டை எடுக்கிறாங்க வெற்றி சிசி. இங்கே தேர்ட் ஒன்னை லாஸ் பண்ணுறாங்க Saurav C C. At the end of the first over three for three அடிக்காங்க சௌரவ் சிசி. இயர்லியாவே த்ரீ விக்கெட்டை லாஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ செகண்ட் ஓவர் போட பால் கிரி எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஸ்ட்ரைக்ல பிரகா இருக்காரு. போன பால் வைடு, அகைன் ரீ பால். ஆ நல்லா ஃபேஸ் எடுத்துட்டு வந்தாரு. இங்கே beaten. Ball number two, again ஸ்டார்ட்ல விழுந்த பால். ஆ குட் டேக், நல்லா டைவ் அடிச்சு டேக் பண்ணியிருக்காரு. பிடிச்சிட்டு அப்படியே படுத்து அவரோட செலிப்ரேஷனை காமிக்கிறாரு. இங்க பெரிய பேட்ஸ்மேனோட விக்கெட் எடுத்திருக்காங்க. இங்க four for four. ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் கார்த்தி வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ற ஃபர்ஸ்ட் ஒன். அங்கே இன்சைடு ஒரு ஷாட் மாதிரி ஆடி இருக்காரு. நோ மென்ஷன்ல வந்திருக்கு. ஒன் பிச்சில் ஃபீல்டு கைக்கு போயிருக்கு. இங்கே ஒரு சிங்கிள். ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் இம்ரான் வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ற first one. Pitching off side ஆஃப்ல வந்த பாலை நேராக கைக்கே அடிச்சிருக்காரு. தொடர்ந்து விக்கெட்டை எடுத்துட்டு இருக்காங்க வெற்றி சிசி. இங்க அஞ்சாவது விக்கெட்டை ஏர்லேவே லாஸ் பண்றாங்க சௌரவ் சிசி. பெரிய பெரிய பேட்ஸ்மேனோட விக்கெட் எடுக்கிறாங்க. ஃபீல்டர்ஸும் அதுக்காக பவுலருக்கு சப்போர்ட் பண்றதுனால இங்க ஏர்லேவே அஞ்சு விக்கெட்டை எடுத்திருக்காங்க வெற்றி சிசி. சைக்கிள் நியூ பேட்ஸ்மேன் பொம்மை வந்திருக்காரு. அவர் போட்ட first ball wide, again three ball. Ah good ball. இப்போ பேட்ஸ்மேனுக்கு வித்தே கொடுக்காம பேட்ஸ்மேனை யோசிக்க வைக்கிற மாதிரி பவுல் பண்ணிட்டு இருக்காரு கிரி. இங்கே டாட். பிளான்ஸை பார்த்துட்டு இருக்கோம். கேரளாவே நிறைய விக்கெட்ஸ் விட்டதுனால சிங்கிள்ஸ் ஆடலான்ட்டு பிளான் போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் சிங்கிள் ஆடி கொஞ்சம் செட்டில் ஆனதுக்கப்புறம் பெரிய ஷாட் ஆடுவாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். போன பால் ஒயிட், அகைன் ரீ பால். அங்கே ஒரு நிக் இருந்துச்சு.
Good stop. இந்த பாலும் டாட்டுங்க. டாட்டோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. ரெண்டு ஓவர் முடிவில் ஸ்கோர் ஏழு, அஞ்சு விக்கெட்டை லாஸ் பண்ணியிருக்காங்க சௌரவ் சிசி. தேர்ட் ஓவர் போட போகிற மாதிரி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அவர் போட்ட ஃபர்ஸ்ட் ஓவரில் மூணு விக்கெட் எடுத்திருந்தாரு. இங்கே அவருக்கே ரெண்டாவது ஓவர் போட கொடுத்துருக்காங்க. அவர் போட்ட ஃபர்ஸ்ட் பால் இங்கே பாயிண்ட்ல அடித்தார். இந்த ball dot. Ball number two. அங்கே ஒரு நிக். Good stop. இங்கே நல்ல லைன் அண்ட் லென்த்தில் எடுத்துகிட்டு வராரு மாறி. தொடர்ந்து ரெண்டு பால் டாட் பால் போட்டிருக்காரு. பால் நம்பர் த்ரீ. ஆ நல்ல லைன், நிறைய வேரியேஷன்ஸ் காமிக்காரு மாறி. தொடர்ந்து மூணு பால் டாட் பால் போட்டிருக்காரு. பேட்ஸ்மேனை யோசிக்க வைக்கிற மாதிரி பவுல் பண்ணிட்டு இருக்காங்க வெற்றி சிசி பவுலர்ஸ் எல்லாருமே. Ball number four. Good ball. இந்த முறை ஃபேஸ் எடுத்துட்டு வந்தாரு. இங்கே beaten. Last two. Ah good ball. நல்ல லைன் அண்ட் லென்த். இங்கே பீட்டன். லாஸ்ட் ரெண்டு பாலுமே ஒயிட். அகைன் ரீ பால். அங்கே ஃபுல் டாஸாக போட்டாரு. இங்கே குட் டேக்கன், சூப்பராக டேக் பண்ணியிருக்காரு. இங்கே வெற்றி சிசி பார்க்குறோம். ஃபீல்டர்ஸ் எல்லாம் கரெக்டான ஃபீல்டிங் செட்டப் வச்சு பவுல் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால ஏர்லியாவே விக்கெட்ஸை அள்ளிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். ஆறாவது விக்கெட்டை டேக் பண்ணுறாங்க வெற்றி சிசி. இங்கே மூணு ஓவர் முடிஞ்சு ஸ்கோர் ஒம்பது ரனுக்கு ஆறு விக்கெட்டை லாஸ் பண்ணியிருக்காங்க சௌரவ் சிசி. ரெண்டு ஓவர் போட்ட மாதிரி நாலு ரன் மட்டுமே கன்சிட் பண்ணி நாலு விக்கெட்டை எடுத்திருக்காரு. நாலாவது ஓவர் போட நியூ பவுலர் ஆனந்த் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. Left arm bowler over the விக்கெட்லேருந்து. Ball number one Anand to Bomma. Ah good shot. இங்கே பேட்ஸ்மேனோட தலையில் பட்டிருக்கு இந்த ball dot. Ball number two. அங்கே ஒரு நிக் இருந்துச்சு, நல்ல ஸ்டாப். இந்த பாலும் டாட்டுங்க. இங்கே தொடர்ந்து டாட்டுக்குள்ளே போட்டு பேட்ஸ்மேன் மேலே ப்ரெஷரை போட்டுருக்காங்க வெற்றி C C. Ball number three. Good shot. இங்கே ரிவர்ஸை திரும்பி கனெக்ட் பண்ணியிருக்காரு. இந்த முறை பேட்ஸ்மேன் பவுண்டரியை கிளியர் பண்ணியிருக்காரு. இந்த இன்னிங்ஸில் வர ஃபர்ஸ்ட் நாலு ரன் பொம்மா பேட்லேருந்து வருது. Good shot. Ball number four. Good shot. இங்கே ஒரு புல் ஷாட்ல வெளியே கிளியர் பண்ணியிருக்காரு. இங்கே ஒரு மேக்ஸிமம் குட் டைமிங்கோட ஷார்ட் பிச் பாலா வந்துச்சு. அதை வெளியே கடாசி இருக்காரு பொம்மா. பொம்மா இருக்கிறது கண்டிப்பா சௌரவ் சிசிக்கு ஒரு ஹோப்பை கொடுக்கும். கடைசி ரெண்டு பால்ல பத்து ரன் எடுத்துட்டு வந்திருக்காரு. பால் நம்பர் ஃபைவ். அங்க திரும்பவும் ரிவர்ஸில் திரும்பி கனெக்ட் பண்ணியிருக்காரு. கேட்சுக்கு ட்ரை பண்ணாரு, ஆனால் முடியல. நல்ல ஸ்டாப் அங்கே ஃபீல்டர். இங்கே விக்கெட்ல மூணு ரன் ஓடிட்டு இருக்காங்க. மூணு ரன் கிடைக்குது சௌரவ் சிசி பால்ல. Last ball of the fourth over. ஆ நல்ல லைன். இங்கே பீட்டன். நாலு ஓவர் முடிஞ்சு ஸ்கோர் இருபத்தி ரெண்டு ரனுக்கு ஆறு விக்கெட்டை லாஸ் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் மூணு ஓவரில் வராத ரன்னை இந்த ஓவரில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க சௌரவ் சிசி. அஞ்சாவது ஓவர் போட பாலர் சுதன் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. Right arm bowler over the விக்கெட்லேருந்து first one Sudhan to Bomma. ஆ நல்லா லெக்கட் வேரியேஷன் எடுத்துகிட்டு வந்தார். இங்கே பீட்டன். பால் நம்பர் டூ.
சாரி, லெஃப்ட் ஆர்ம் பவுலர். இங்கே ரிவர்ஸை திரும்பி கனெக்ட் பண்ணியிருக்காரு. இந்த முறை டேக் பண்ணிடுவாங்களான்னு பார்த்தா கிரி கேட்சை மிஸ் பண்ண. இங்கே ரெண்டு ரன் ஓடிட்டு இருக்காங்க. இங்கே கீப்பரும் மிஸ் பண்ணிட்டாரு. ரன் அவுட்லேருந்தும் தப்பிச்சிட்டாரு பொம்மா. பொம்மாவுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்காங்க. பெரிய இன்னிங்ஸை மாற்ற வரேன்னு பார்க்கலாம். இந்த பால் ரெண்டு ரன் கிடைக்குது. நெக்ஸ்ட் ஒன், ஆ குட் ஷாட். இங்கே இன்சைட் அவுட்டில் அடிச்சிருக்காரு. நோமேன்ஸ்ல இருந்திருக்கு. இங்கே பவுண்ட்ரி. பொம்மா அவர் கிளியர் பண்ணுறாரு ரெண்டாவது பவுண்ட்ரி. நல்லா எக்ஸலரேட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்காரு. ஒன் மேன் ஷோவை காமிச்சிட்டு இருக்காரு அவங்க டீமுக்கு. பால் நம்பர் ஃபோர். அங்கே ஸ்லோயர் ஒன்றா எடுத்துகிட்டு இருந்தார். இங்கே லெக்கெட் வேரியேஷனில் போட்டார். இங்கே பீட்டன். லாஸ்ட் டூ. ஆறு ரிவர்ஸை திரும்பி கனெக்ட் பண்ணார். இந்த முறை மாட்டிட்டாருன்னு நினைக்கிறேன். குட் டேக்கன், அழகான கேட்ச். இங்கே சூப்பராக டேக் பண்ணியிருக்காரு ஃபீல்டர் ராஜா. இங்கே செவன்த் ஒன்றை லாஸ் பண்ணுறாங்க சௌரவ் சிசி. இங்கே பொம்மா தான் பெரிய பெரிய ஷாட்ஸ் ஆடி கிளியர் பண்ணிட்டு இருந்தாரு. அவரோட விக்கெட் எடுத்திருக்காங்க. இங்கே ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் சபரி வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன் அகேன்ஸ்ட் ஸ்லோயரன் போட்டார். Goes for maximum. Sabari our face பண்ணுற ஃபர்ஸ்ட் பாலே மேக்ஸிமமாக கன்வெர்ட் பண்ணியிருக்காரு. சிக்ஸோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the fifth over thirty two for seven ஆடிருக்காங்க சௌரவ் CC. இந்த ஓவர் போட ஆனந்த் வந்திருக்காரு. அவர் போட்ட ஃபர்ஸ்ட் பாலு ஷார்ட்ல miss connection, chance for good taken. சூப்பராக டேக் பண்ணாரு. லாஸ்ட் பால் ஃப்ரீ ஹிட் பால் இருந்ததுனால not out signal வந்திருக்கு. இங்கே ஒரு சிங்கிள் மட்டும் ஓடி இருக்காங்க. Ball number two well played, dot ball. Ball number three good shot, தெளிவான கனெக்ஷன், குட் டேக்கன். இங்கே ஆப்போசிட் விண்டு காற்று அந்த சைடு அடித்ததுனால அப்படியே இறங்கி ஃபீல்டர் கையில் விழுந்திருக்கு. இங்கே எயித்து ஒன்றை லாஸ் பண்ணுறாங்க சௌரவ் சிசி. இங்கே வர பேட்ஸ்மேன் நல்லா விக்கெட்டை விட்டுட்டு போயிட்டு இருக்காங்க. ஆஃப்டர் the wicket loss ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் சேகர் வந்திருக்காரு. இவரை நம்ம பார்த்துருக்கோம் பொள்ளாச்சி பிரீமியர் லீக்ல நிறைய பெரிய ஷாட்ஸ் ஆடிட்டு இருந்த பிளேயர். இப்போ அவர் ஸ்ட்ரைக்கிங் வந்திருக்காரு. இந்த மேட்ச்சில் என்ன பர்ஃபார்மன்ஸ் கொடுக்க போறாருன்னு பார்க்கலாம். இங்கே அவருக்கு போட்ட ஃபர்ஸ்ட் பாலே இங்கே டிஃபென்ஸ் போய் சிங்கிளாக மாத்துறாரு. லாஸ்ட் டூ இந்த பாலும் ஸ்டாப்புங்க, குட் ஸ்டாப். இந்த பால் எந்த ரன்னும் இல்லை. போன பால் வைடு, அகைன் ரீபால். இங்கே இன்சைட் அவுட்டில் ஆட பார்த்தாரு. டூ பிச்சில் ஃபீல்டு கைக்கு போயிருக்கு. இந்த பாலை ரெண்டு ரன் ஓடி எடுத்திருக்காங்க. இந்த ரெண்டு ரன்னோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the sixth over thirty nine for eight ஆடி இருக்காங்க. ஒரு சைடு விக்கெட்டு விட்டுருந்தாலும் இன்னொரு சைடு ரன்னு ஓவருக்கு ஆறு ரன் பெர் ஓவர் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க சௌரவ் சிசி. ஏழாவது ஓவர் போட பால் கிரி வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் அங்கே ஃபர்ஸ்ட் பாலே ஒரு நிற்க இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் not not out signal வந்திருக்கு அம்பையர் கால். இங்கே ஃபர்ஸ்ட் பாலே டாட். பால் நம்பர் டூ ஸ்லாட்டில் விழுந்த பால் நேருக்கு நேரம் அடிச்சிருக்காரு. அங்கே நல்ல டேக்கன், சூப்பராக ஜம்ப் பண்ணி நல்ல டைமிங்கோட பிடிச்சாரு விஷ்ணு. இங்கே நைன்த் ஒன்றை லாஸ் பண்ணுறாங்க சௌரவ் சிசி. சேகர் பெரிய பேட்ஸ்மேனோட விக்கெட் எடுத்திருக்காங்க.
ஸ்ட்ரைக்கர் நியூ பேட்ஸ்மேன் அழகர் வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன். அங்கே நல்லா கட் ஷாட் கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. அங்கே நல்ல ஃபீல்டிங். இங்கே விக்கெட்டில் ரெண்டு ரன் ஓடிட்டாங்க. பால் நம்பர் ஃபோர். இங்கே பாலர் தலைக்கு மேலே ஒரு single. Last two. Good shot, நல்ல ஷாட். இங்கே கேப்பில் போயிட்டுருக்கு. அங்கே பவுண்ட்ரி. மூர்த்தி அவர் பேட்லேருந்து ஃபர்ஸ்ட் பவுண்ட்ரி எடுத்துகிட்டு வர்றாரு. நல்ல டைமிங்கோட வந்த பாலை இன்சைட் அவுட்டில் கவர்ஸில் ஒரு பவுண்ட்ரி எடுத்துகிட்டு வர்றாரு. Last ball of the seventh over. Again கேப்பில் போயிட்டுருக்கு. Good fielding. இங்கே ஒரு single. At the end of the seventh over forty seven for nine ஆடி இருக்காங்க சௌரவ் சிசி. கடைசி ஒரு ஓவருக்கு எந்த அளவுக்கு ரன்ஸ் எடுத்துகிட்டு வராங்கன்னு பார்க்கலாம். இந்த ஓவரில் வர ரன்ஸ் எல்லாமே கண்டிப்பாக கோல்டன் ரன்ஸாக இருக்கும் அவங்க டீமுக்கு. இந்த இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட பவுலர் ராஜா எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் ஷார்ட்டில் மிஸ் கனெக்ஷன். இங்கே ஒன் பிச்சில் தான் டேக் பண்ண முடியுது ஃபீல்டர் கையால். இங்கே ரெண்டு ரன் ஓடிட்டாங்க. போன பால் ஒய்டு. அந்த ஒய்டோட அவங்க டீம் ஸ்கோர் ஃபிஃப்டி அப் ஆகிறாங்க. Ball number two. Good shot, நல்ல பிளேஸ்மெண்ட். இங்கே கட் ஷாட்டில் பவுண்ட்ரி போயிருச்சு. இந்த ஓவரில் வர ரன்ஸ் எல்லாம் கோல்டன் ரன்ஸாக இருக்கும்னு சொன்னேன். அதுக்கு தகுந்த மாதிரி ஆடிட்டு இருக்காரு. இங்கே மூர்த்தி அவர் கிளியர் பண்ணுற ரெண்டாவது பவுண்ட்ரி. ஃபர்ஸ்ட் ரெண்டு ஓவரில் சௌரவ் சிசி ஏழு ரன்னுக்கு ஆறு விக்கெட்டை லாஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போது ஐம்பத்தி நாலு ரனுக்கு ஒம்பது விக்கெட்டை லாஸ் பண்ணியிருக்காங்க. இடையில நல்ல பெரிய ஷாட்ஸ் ஆடி நல்ல ஸ்கோர் பில்ட் பண்ணியிருக்காங்கன்னே சொல்லலாம். Ball number three. Good shot. ஆ சூப்பரான டேக்கன். பாலை கடைசி வரைக்கும் ஐஸ் ஆன் the பால் இருந்து டேக் பண்ணியிருக்காரு. பால் வர்றதை பார்த்து நல்லா ஜம்ப் பண்ணி டேக் பண்ணியிருக்காரு. அந்த ஃபீல்டருக்கு நம்ம சேனல் சார்பாக கூட தெரிவிச்சுக்கலாம். இங்கே ஐம்பத்தி நாலு ரனுக்கு எல்லா விக்கெட்டையும் இழந்து இந்த இன்னிங்ஸை கம்ப்ளீட் பண்ணுறாங்க Saurav C C. At the end of the first innings Saurav C C ஐம்பத்தி நாலு ரனுக்கு பத்து விக்கெட்டை லாஸ் பண்ணியிருக்காங்க. வெற்றி சிசிக்கு ஐம்பத்தஞ்சு ரன் டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. நாற்பத்தெட்டு பாலுக்கு ஐம்பத்தஞ்சு ரன் ஆகணும். ரெண்டு டீமும் எந்த அளவுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம். Stay tuned for second innings. Welcome back. இங்கே செகண்ட் இன்னிங்ஸ் ஸ்டார்ட் இருக்குது. செகண்ட் இன்னிங்ஸில் ஐம்பத்தஞ்சு ரன் டார்கெட்டை சேஸ் பண்ணுறதுக்காக விக்கெட்டில் ரெண்டு பேட்ஸ்மேன் வந்துட்டாங்க. ஸ்ட்ரைக்கில் கோபி இருப்பார், நான் ஸ்ட்ரைக்கில் கிரி. இந்த இன்னிங்ஸை ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக நவீன் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ரைட் ஆர்ம் பவுலர் ஓவர் விக்கெட்லேருந்து. Ball number one Naveen to Gopi. இங்கே ஃபர்ஸ்ட் பாலே ஒரு லீடிங் எஜ்ஜில் போயிட்டுருக்கு. சான்ஸ் ஃபார் நோமன்ஸ் லேண்டில் வந்திருக்கு. பவுண்டரியை தடுத்துருக்காங்க. இங்கே விக்கெட்டில் ரெண்டு ரன் ஓடி இருக்காங்க. Ball number two. Ah good ball, நல்ல லைன். இங்கே பீட்டன். பால் நம்பர் த்ரீ. நல்ல கனெக்ஷன், கோஸ் ஃபார் மேக்ஸிமம். இந்த இன்னிங்ஸில் வர ஃபர்ஸ்ட் மேக்ஸிமம் கோபி பேட்லேருந்து வந்திருக்கு. தெளிவாக கனெக்ட் பண்ணார். இங்கே ஒரு ஆறு ரன் ஆடாகுது வெற்றி சிசி போல்.
Ball number four, good shot again, maximum back to back ரெண்டு மேக்ஸிமம் எடுத்துகிட்டு வர்றாரு கோபி. ஃபர்ஸ்ட் நாலு பால் பவுலர் மேலே ப்ரெஷரை போட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒரு வாய்ப்பை கொடுத்தாரு, அதை மிஸ் பண்ணாங்க. அதை தொடர்ந்து ரெண்டு மேக்ஸிமமாக வெளியே கன்வெர்ட் பண்ணியிருக்காரு. Ball number five, again no man's லேண்டில் தான் விழுகும். கண்டிப்பாக பவுண்டரி போகிறதுக்கான பாசிபிளான்னு பார்த்தா இந்த பால் நாலு ரன் ஆட் ஆகுது. கடைசி மூணு பாலில் மட்டுமே ரெண்டு சிக்ஸ் ஒரு ஃபோர்னு பதினாறு ரன் ஆடி இருக்காரு. இந்த ஓவரை எக்ஸ்பென்சிவாக மாற்றிட்டு இருக்காரு. Last ball of the first over, good shot. இங்கே கேப்பில் போயிட்டுருக்கு. நல்லா ஃபீல்டிங். இங்கே ஒரு சிங்கிள். இந்த சிங்கிளோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the first over nineteen for no loss ஆடி இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஓவரே நல்லா அதிரடியாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த மேட்சை சீக்கிரமாக முடிக்கிறதுக்கான இன்டென்ட்டில் போயிட்டுருக்காங்க VETRI CC. இந்த செகண்ட் ஓவர் போட நியூ பால் சபரி வந்திருக்காரு. அவர் போகிற ஃபர்ஸ்ட் ஒன்று நல்லா லைன் அண்ட் லென்த்தில் எடுத்துகிட்டு வந்தார். இங்கே பீட்டன். போன ball wide, again three ball, good shot, chance. நல்ல ஃபீல்டிங் அங்கே சூப்பராக தடுத்து விட்டார். இந்த பாலை ரெண்டு ரன் ஆகுது. பால் நம்பர் த்ரீ, நல்ல லைன், இங்கே பீட்டன். போன பால் வைடு, அகைன் த்ரீ பால். இந்த பால் ஃபுல்லராக வந்தார். கோஸ் ஃபார் வெளியே கடாசிருக்காரு. இங்கே ஒரு மேக்ஸிமம். கோபி அவர் கிரியேட் பண்ணுற மூணாவது மேக்ஸிமம். அன்ஸ்டாப்பபுளாக ஸ்கோரை எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காரு. Ball number five, again good shot, goes for maximum. Back to back ரெண்டு மேக்ஸிமம் எடுத்துகிட்டு வராரு. அவர் கிளியர் பண்ணுற நாலாவது maximum. Last ball of the second over, again good shot. இந்த முறையும் கிளியர் பண்ணியிருக்காரு. ஹேட்ரிக் மேக்ஸிமமாக பதிவு பண்ணுறாரு பேட்ஸ்மேன் கோபி. அவர் கிளியர் பண்ணுற அஞ்சாவது max. At the end of the second over forty one for no loss ஆடி இருக்காங்க. தேர்ட் ஓவர் போட பால் மூர்த்தி இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. கிரி இப்போ தான் ஸ்ட்ரைக்கனுக்கு வந்திருக்காரு. பால் நம்பர் ஒன். இவர் ஃபேஸ் பண்ணுற ஃபஸ்ட்டு பாலுமே சிங்கிள் ஆடி நான் செகண்டுக்கு போகிறாரு. மூர்த்தி போன பால் ஒயிட் போட்டிருந்தாரு. அதுக்கப்புறம் மேட்டுக்கு வெளியே போட்டதுனால நோ பால் போட்டிருந்தாரு. இந்த பால் ஃப்ரீ ஹிட் பால். இங்கே ஃபுல்லராக வந்தார். நல்லா கம்பேக். இந்த ball dot. Ball number three, நல்லா லெக் கட் வேரியேஷன் எடுத்துகிட்டு வந்தார். இங்கே பீட்டன். தொடர்ந்து ரெண்டு பால் டாட். பால் நம்பர் ஃபோர், இங்கே நல்லா இழுத்து போட்டார். இந்த பால் டாட்டுங்க. தொடர்ந்து மூணு பால் டாட் பால் போட்டிருக்காரு. லாஸ்ட் டூ, நல்லா மடக்கி விட்டாருங்க. நங்குன்னு நங்கூற மாதிரி. இங்கே மேக்ஸிமம் ஆறாவது மேக்ஸிமம் கிளியர் பண்ணுறாரு பேட்ஸ்மேன் கோபி.
இவர் ஒன் மேனாக நாற்பத்தஞ்சு ரன் ஆடி இருக்காரு. இந்த மேட்ச் வின்னிங்க்கு தேவை அஞ்சு ரன். அவர் ஃபிஃப்டி அஞ்சு ரன்னு அது பண்ணுவாரான்னு பார்க்கலாம். Good shot, goes for maximum. இந்த மேக்ஸிமமோட இந்த மேட்சை வின் பண்ணுறாங்க வெற்றி சிசி. அதோட அவரோட ஃபிஃப்டியும் கம்ப்ளீட் பண்ணுறாரு கோபி. பத்து விக்கெட் வித்தியாசத்தில் இந்த மேட்சை வின் பண்ணி நாலாவது டீமாக செமிஃபைனலுக்குள்ளே என்ட்ரு ஆயிருக்காங்க. அவங்க டீமுக்கு நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். இங்கே சௌரவ் சிசி நிறையா லூஸ் பால்ஸ் கொடுத்துட்டாங்க. அதனால் ஈஸியாக அந்த மேட்ச்லேருந்து வெளியேறாங்க, சீக்கிரமாகவே வெளியேறாங்க. டஃப் லக்னே சொல்லலாம் சௌரவ் சிசிக்கு. ரெண்டு டீமுக்குமே அவங்களோட அப்கமிங் மேட்சஸ்க்கும் அப்கமிங் டோர்னமெண்ட்ஸ்க்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். Stay tuned for semifinals.